ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, காய்கறி வாங்க போயிருந்தேன். காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் தக்காளிலாம் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் கிலோ 10 ரூபா, ஒரு கிலோ 40 ரூபா தான். தக்காளி வந்து குவிஞ்சு கிடக்கு. அது மாதிரி கேரட்டும் அப்படி தான் 40 ரூபா தான். நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காலையிலே ஒரு கேரட்டு ஒரு பச்சையாக வந்து நல்லா கழுவி ஒரு கேரட்டு ஒரு தக்காளி பழம் சாப்பிட்டாலே போதும், நம்ம கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராது. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல ஒரு கேரட்டும் தக்காளி பழம் சாப்பிட்டாலே வந்து போதும், ரொம்ப வந்து கண் வந்து பார்வை வந்து நல்லா இருக்கும். அதனால் இங்கே வாங்கலாம். குளிர்காலத்தில் இவ்வளோ சீப்பாக கிடைக்குது பாருங்கள். கேரட்டு, தக்காளி, பீட்ரூட்டு, முள்ளங்கி இதெல்லாம் குளிர்காலத்தில் ரொம்ப சீப்பாக கிடைக்குது. இந்த காய்கறிகளில் சத்து எக்கச்சக்கமாக இருக்காது. தக்காளிலலாம் ஏராளமான சத்து இருக்குது. அதை வந்து வேக வச்சு இதுவும் இப்படி சாப்பிட்டுக்கலாம், இப்படியும் வந்து சாப்பிட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணி சாப்பிட்டாலும் சரி, நம்ம வயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிறுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. வயிறு வலி எதுவுமே வராது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கினேன். அதுக்கப்புறம் கேரட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்திருக்கு கேரட்டு. அப்புறம் குளிர்காலத்தில் இப்போ ஆப்பிள்லாம் வந்து ரொம்ப வந்து விலை கம்மியாக இருந்து வந்திருக்கு. இப்படி நிறைய காய்கறிகள்லாம் டெய்லி வந்து சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க. சோம்பப்பட்டுக்கு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தக்காளி, ஏதாவது ஒரு சாதம் அது இதுன்னு வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. மற்றபடி காய்கறியே வந்து வாங்க மாட்டாங்க. அப்படிலாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. டெய்லி வந்து தினம் ஒரு காய்கறி வந்து சாப்பிட்றது மூலமாக நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி ஒரே காய்கறிகளை திரும்ப திரும்ப வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் கேரட்டு, ஒரு நாள் முள்ளங்கி, ஒரு நாள் கீரை, இப்படி தினம் ஒரு காய்கறி சாப்பிடும்போது எல்லா வித சத்தும் வந்து நமக்கு கிடைக்கும். டெய்லி ஒரு காய்கறி சாப்பிட்டா தான் எல்லா வித சத்தும் நமக்கு கிடைக்கும். ஒரே காய்கறி கிடைச்சா ஒரே சத்து தான் வந்து கிடைக்கும். இதை வந்து ஞாபகம் வச்சு நல்லா காய்கறிகள்லாம் வாங்கி நல்லா சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் பாரு. Thank you.